இன்றைய நாளில் தாய் திரு அவை திருமுழுக்கு யோவானுடைய பாடுகள் இறப்பை தியானிக்கிற விழாவாக கொண்டாடுகிறது. ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி என்றாலே அன்னை மரியாளுடைய கொடியேற்ற விழாவுதான் நமக்கு எண்ணத்தில் இருக்கும். பல நூறு கிலோமீட்டர் பாத யாத்திரையாக சென்று அன்னை மரியாளின் வேளைமாநகரில் தாயுடைய கொடியை, உயிரே இருக்கிற கொடியை பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு இருக்கிற ஒருவருடைய மனதிலும் நாம் அன்னை மரியாளுடைய ஆசீர்வாதத்தை பெற்ற பிள்ளைகளாக திகழ அழைக்கப்படுகின்றோம். ஏனென்றால் பலவிதமான எண்ண ஏக்கங்களோடு உள்ளத்தில் வாஞ்சையான எண்ணத்தோடு தாங்கியவர்களாய் பயணிக்கின்ற ஒவ்வொருவரையும் அந்த ஆரோக்கிய தாய் வல்லமையாய் வலிமையாய் காத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைய நாளில் திருமுழுக்கு யோவானுடைய பாடுகளை பற்றி தியானிக்கின்ற வேளையில எலிசபெத் அம்மாள் செக்கரியா என்கின்ற தம்பதியர்களுக்கு, அதுவும் மூத்த முதிர்ந்த தம்பதியர்களுக்கு கடவுள் ஆசீர்வாதமாய் கொடுக்கிற ஒரு கொடையாக குழந்தை வாக்கியமே இல்லை என்ற ஒரு தடுமாற்றத்தில் இருந்த அந்த குடும்பத்திற்கு லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஆரோனின் மூதாதையர் பட்டியலில் இனத்தில் இருக்கிற இந்த தம்பதியர்களுக்கு குழந்தையே இல்லை என்று சொல்லுகிற பொழுது சுற்றி முற்றும் இருக்கின்றவர்களெல்லாம் எப்படி அந்த குடும்பத்தை சாடுவார்கள் என்று இன்றும் நாம் எண்ண முடியாத ஒரு நிலை. ஆனால் திருமுழுக்கு யோவான் என்கின்ற ஒரு புண்ணிய குழந்தையை கடவுள் பாக்கியமாய் கொடுக்கிறார். யோசித்து பார்ப்போம். ஆண்டவரை நம்பி ஆண்டவருக்குள் அவருடைய அற்புதமான கோட்டைக்குள் ஆலயத்திற்குள் சுவிக்கிற ஒவ்வொரு கண்ணீரையும் ஆண்டவர் கேட்கிறார் என்பதற்கு திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு ஒரு சாட்சியமாக இருக்கிறது. அவருடைய குழந்தை பருவத்தின் முதல் அவர் கடவுளுடைய பராமரிப்பினால் பாதுகாக்கப்படுகிறார். அவ்வாறு பாதுகாக்கப்படுகின்ற சூழ்நிலையில் அவர் 30 ஆண்டுகளுக்கு மேல் காடுகளில் வனங்களில் அவர் தங்கி தன்னுடைய வாழ்க்கையை பயணத்தை துவங்குகின்ற அவர் அவருடைய வாழ்வு அந்த காட்டில் உள்ள தேன்களையும் மற்றும் காட்டில் உள்ள வெட்டுக்கிளிகளையும் உணவாக அருந்திய உண்ட அவருடைய வாழ்க்கை எப்பொழுதும் இயேசுவுக்காய் கிறிஸ்துவுக்காய் தன்னுடைய வாழ்க்கையை மதிப்பீடுகளாக கொண்டவராக இருக்கிறார். எந்த அளவுக்கென்றால் இயேசுவையே மெசியாவையே முன் காட்டுகின்ற ஒரு பாக்கியத்தை திருமுழுக்கு யோவான் பெற்றிருந்தார். அவர் மனமாற்றத்தின் திருமுழுக்கை ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்ற நிலையிலே அவரை திருமுழுக்கு யோவான் என்ற ஒரு அடைமொழியை யோவானுக்கு முன் திருமுழுக்கு என்று பெயர் சூட்டப்பட்டார். யோசித்து பார்ப்போம், நாமெல்லாம் மனமாற்றத்தின் திருமுழுக்கை தாண்டி உயிர்த்த இறைவன் இயேசுவினுடைய திருமுழுக்கை பெற்றிருக்கின்றோம். நம்முடைய திருமுழுக்கு எப்படிப்பட்டதா இருக்கிறது?